நம்ம நாடே இப்ப கோமாவுல கிடக்குதே. விவசாயி ஏதும் கேட்டா அவங்க கோவணத்தை உருவுறான். அதானி அம்பானிக்கே அவன் எடுபடியா இருக்கிறான். வேலையில்லா திண்டாட்டம் நம்ம தலைமேல மிதிக்குதே. விலைவாசி வானம் வர ரொம்ப ஏறி போய் நசுக்குதே. படிக்கிற புள்ளைங்களை அந்த நீட்டை காட்டி மிரட்டுறான். நல்ல கல்வி தாரோமுன்னு அவன் திருட்டு மொழி முழிக்கிறான். ஜிஎஸ்டி வரிய போட்டோம் நம்ம நிம்மதிய பறிக்கிறான். மக்கள் படும் கஷ்டத்தை எல்லாம் பாவி பார்த்து பார்த்து ரசிக்கிறான். ஐயோ மோசம் போச்சே, மோசம் போச்சே.